அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
சமீப நாட்களாக அமித்ஷா பேசின பேச்சை பார்த்துருப்பீங்க. நாடாளுமன்றத்திலும் அதை பதிவு செய்திருக்கிறார். Mark my words, West Bengal and Tamil Nadu ரெண்டு கவர்மெண்ட்டும் காலி, மேற்கு வங்கத்திலும் தமிழ்நாட்டிலும் இருக்கிற ஆளுங்கட்சி துடை தெரியப்படும் அப்படின்னு சவால் விடுறாரு. அதுக்கு ஸ்டாலின் வந்து பலமுறை பதில் சொல்லியிருக்காரு. டெல்லியிலிருந்து பாதுஷா நினைப்பில் எந்த ஷா வந்தாலும் அது நடக்காதுங்கிறாரு. இந்த முறை சொல்கிற அந்த டோன் இருக்குல்ல, அமித்ஷா டோன், எப்படி பார்க்குறீங்க?
டோன் அதே டோன் தான், மேடைகள் மாறி இருக்கே தவிர அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ் மாறவே இல்லை. பீகாரில் எலெக்ஷன் நடந்த போதும் திமுக பற்றி தான் பேசினார். இப்போ அதில் ஜெயிச்சுட்டு ஒரு கம்ஃபர்ட்டில், ஒரு ஒரு சொகுசில், ஒரு சந்தோஷத்தில் இன்னும் கொஞ்சம் அந்த சவால் சத்தம் கொஞ்சம் கூட வருமே தவிர, ஓரல் வால்யூம் கூடி இருக்குமே தவிர பாடி லாங்குவேஜ் அதே தான். திமுகவை ஒழிக்கணும், திமுகவை விரட்டணும்னு அப்படின்ற அந்த தொனி அதில் தெரியுது, ஒன்றும் புதுசாக இல்லை. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, திமுகவை ஆட்சி கட்டிலேருந்து அகற்றுறது அவ்வளோ சுலபம் இல்லைங்கிறது கடந்த ரெண்டு மூணு பொது தேர்தல்களில் தெரிஞ்சு போச்சு. வலுவான அணியை வச்சுருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது, பணம் இருக்குது, பணம் இருந்தாலும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குற மெக்கானிசம் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நாம் படாத பாடுபட்டு ஒரு அணியை அமைச்சோமே, அந்த அணியை நாம் முதல்ல ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோமா, அதுக்கு நம்ம என்ன செஞ்சோன்னு அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்காம இப்படி சொல்கிறத பார்த்தா ஏதோ ஒரு அதிகாரத்தில் உட்காந்து அந்த ஒரு மமதைன்னு கூட சொல்லலாம், அதில் சொல்கிற மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்டிவாக அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. மற்றபடி திமுக எதிர்ப்பில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
இல்லை, அங்கே தான் நீங்கள் இல்லை அங்கே தான் ஒரு சூட்சமம் இருப்பதாக நான் பார்க்குறேன். நீங்கள் சொன்னது வந்து தங்கள் பக்கம் இருக்கிற அணியை வலுப்படுத்தவில்லை, அது நியாயமான விஷயம், உண்மையிலே வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் திமுக இந்த முறை துடை தெரியப்படும் அப்படின்னு சொல்கிறதுல என்ன சூட்சமம்னா, congress கூட்டணி திமுக பிரிப்பதற்கு பாஜக ஏதோ சதி செய்கிறது, ஏதோ ஒரு ஸ்லீப்பர் செல்லை வச்சு திமுக congress கூட்டணியை உடைப்பதற்கு வேலை செய்து முடித்தாகிவிட்டது. அதற்கு ஒரு உதாரணம், ராகுல் காந்தியின் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற அவருக்கு ஆலோசனை சொல்கிற நேஷனல் டேட்டா அனலிஸ்ட் என்று சொல்லப்படுகிற பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜயை பார்க்குறார். எப்போ விஜயை பார்க்குறார்? திமுக congress கூட்டணி உறுதின்னு அறிவாலய வாசலில் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளிப்படையாக அறிவிக்கிறார். ஐந்து பேர் குழுவோடு போய் சந்திக்கிறார். அதன் பிறகு நடந்த சந்திப்பு, அப்போ அதில் ஏதோ ஒரு சூட்சம் இருப்பதா நீங்கள் உணரலையா?
அமித்ஷாக்கு முன்னாடி congress லேயே அந்த எண்ணத்தோட சில பேர் இருக்கிறாங்கிறத நான் மறுக்க மாட்டேன்.
இல்லை, அதை தான் ஸ்லீப்பர் செல்ல விலைக்கு வாங்கியிருப்பாங்கன்றது என்னோட குற்றச்சாட்டு.
இல்லை அது congress லையும் இருக்கலாம், இல்லை ஸ்லீப்பர் செல்லுங்கிற வார்த்தை கூட ரொம்ப வெளியே தெரியாமல் அப்படி இப்படின்னு விஜய் கட்சியிலேயே சில பேர் பிஜேபி தன்னுடைய ஆட்களை வச்சிருக்கு, அல்லது நேரடியாக விஜயே பிஜேபியோட தொடர்பில் இருக்கிறாருங்கிற வார்த்தையும் யாருமே மறுக்கலை. அவர் கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு தவிர ஒய் பிரிவு பாதுகாப்பு எப்படிங்க இவ்வளோ சீக்கிரத்தில் கொடுத்தாங்கன்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் விஜய் வாயை திறந்து பேசலை.
ஏதோ ஒரு கான்டாக்ட் பாயிண்ட் இல்லாமல் அவர் அந்த பாதுகாப்பு வாங்கியிருப்பாரா?
முடியவே முடியாது.
வேற அதுக்கு தகுதியான பல பேர் கேட்டு இன்னைக்கு வரைக்கும் பரிசீலனையில் இருக்கிறதுன்னு டைப் பண்ணி ரிமார்க்ஸில் போடுறீங்களே, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலையே, கேட்ட உடனே கொண்டு கொடுக்கல. அந்த அப்ளிகேஷனை யார்கிட்ட கொடுத்தீங்க, யார் அதை ப்ராசஸ் பண்ணான்னு இதே இதில் நானும் பல தடவை கேட்டேன். என் கண்ணமெல்லாம் வலிக்குது. பல பேர் கேட்டாங்க. விஜய் அதை பற்றி கவலையும் படலை, அதை மறுக்கவும் இல்லை. ஸோ விஜய்கே ஒரு பிஜேபியோடு தொடர்பில் இருக்கிறவர் தான், அது தப்பு இல்லை. நட்பு எங்கே வேணாலும் இருக்கலாம். விஜயனுடைய உயிரும் உடலும் பாதுகாக்கப்படணுங்கிறத நம்ம எதுவுமே கொஸ்டின் பண்ணல. இது எப்படி வாங்குனீங்கன்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கன்னு எதிர்பார்த்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. ஸோ தொடர்பு அல்லது ஸ்லீப்பர் செல், அது எப்படியான வார்த்தையை போட்டுங்க, ரெண்டு கட்சியிலையும் கூட இருக்கலாம். அப்படி ஏதோ congress வெளியில வந்துருங்கிறத மட்டுமே ஒரு ஆயுதமா அமித்ஷா நினைச்சிருப்பாருன்னு நான் நினைக்கல.
இல்லை, congress வெளியே வந்தால் திமுக கூட்டணி பலவீனமான கூட்டணி தானே.
இல்லை இல்லை அதை மட்டுமே நான் நினைக்கல. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இரண்டாவது வாரம், ரொம்ப அதிகபட்சம் மூன்றாவது வாரம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதில் ஒரு மூணு வாரம்னே எடுத்துக்குவோம், ஒரு இருபது நாள். ஜனவரியில் ஒரு முப்பது ஐம்பது நாள் இருக்குல்ல, இந்த டிசம்பரில் ஒரு இருபது, இந்த எழுபது நாளில் என்னவெல்லாம் மேக்சிமம் டார்ச்சர் பண்ண முடியும்? தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற, தங்கள் நிர்வாகத்தில் இருக்கிற மத்திய விசாரணை அமைப்புகளை திமுக அமைச்சர்களுக்கு எதிராக, திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும்னு அந்த ஆயுதம் தான் நான் பிரதானமாக பார்க்குறேன். அவங்க வழக்கு போடுறாங்க, எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு கன்விக்ஷன் வாங்கி தரலாம் நான் ரொம்ப கனவுல நடக்கும், நீண்ட தூரம் போகணும். ஒரு வழக்கே போடலைன்னாலும் நாங்கள் அதை பத்திரிகைகளுக்கு லீக் பண்ணுவோங்கிறத முந்தா நாள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். நேருவை பற்றி கடிதம் எழுதி ஒரு வாரம் ஆச்சு. அவங்க ரெண்டாவது கடிதம் எழுதி அன்னைக்கே அந்த தகவல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இன்னும் பார்த்துக்கிட்டே இருங்க, நாலு நாளில் பத்திரிகைக்கு வந்துடும்னு. அதே மாதிரி மீடியாவுக்கு அதை லீக் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் சில வகையான ஆயுதங்கள் தான். திமுக அதுக்கும் தயாராக இருக்கணும். அரசியலில் அவங்க கரகண்டவங்க தான், அதை எப்படி சமாளிக்கலாம் இல்லைன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரவீன் சக்கரவர்த்தியை பற்றி பேசுகிறீங்க. அவர் ராகுல் சொல்லாமலா நான் போய் பார்த்துருப்பேன்னு அவர் சொன்ன செய்தி தலைப்பாக ஒரு பத்திரிகையில் வந்தபோது ஒரு நாள் ரசித்த பிரவீன் சக்கரவர்த்தி அடுத்த நாள் நான் அப்படி பேட்டியை கொடுக்கலன்னு சொன்னார். ஆனால் இவர் மறுத்துட்டாருன்னு கடந்து போக முடியல. ஒரு நாடு முழுக்க கவனிக்கிற
இல்லை, அதற்கு ஒரு வீடியோ கால் ஆதாரங்கள் வந்துருச்சு, ஆடியோ வந்துருச்சு.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். ஆக மொத்தம் அப்படி மறுக்கிறாரு, என்ன பேசினாரு, மறுத்தாரு, இவ்வளோ கலைபரம் நடக்கிற போது ஏஐசிசி அதை பற்றி கவலையே படலைன்னா இந்த சில்மிஷத்தை அவர்களும் ரசிக்கிறாங்களோன்னு தோணுது. அது ரொம்ப வெளிப்படையாக பேசினா கே சி வேணுகோபால் என்கிற ஒற்றை நபர் தான் இதில் ரொம்ப உறுதியாக இருக்கிறார். congress திமுக கூட்டணி தொடரக்கூடாது, விஜய் பக்கம் போயிட்டாச்சுன்னா நம்ம நிறைய தொகுதிகளில் போட்டியிடலான்னு congress கட்சிக்காக பேசுகிற மாதிரி ராகுல் மனசை கொஞ்சம் மாற்றிட்டு, அவர் கேரளாக்காரங்கிறனால கேரளாவில் இரண்டு மூன்று சதவீத வாக்குகளை நம்மால் அதிகமாக பெற முடியும் அப்படின்னு அவரே முதலமைச்சராக போகிறாலாம் சில விஷயங்கள் வருது. அது அவங்களுடைய விவகாரம், உட்கட்சி விவகாரம். அப்படி வேறு சில மாநில அரசியல் கணக்குகளை தமிழ்நாட்டு அரசியலோடு புகுத்தி அதில் குளிர்காய நினைக்கிறதுனால தான் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான நபர்கள் மீது இன்னைக்கு வரைக்கும் கை வைக்கலை, அதை பற்றி நினைக்கவும் இல்லை. ஸோ அந்த வதந்தி தொடருது. ஜனவரி பதினஞ்சாம் தேதி டெல்லியில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க. புதுச்சேரியிலும் தமிழ்நாட்டிலும் congress கட்சியினுடைய நிலைப்பாட்டை இறுதியாக எடுத்து சீல் வைக்கிற மாதிரி அன்னைக்கு எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க. முன்னாள் மாநில தலைவர்கள், தற்போதைய மாநில தலைவர்கள் எல்லோரையும். அந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த வதந்திகள் ஓரளவுக்கு முற்று பெறும்னு நான் எதிர்பார்க்கலாம்.
பாஜக வந்து தன்னுடைய கூட்டணியை வலிமைப்படுத்தவில்லை அல்லது பாராமுகமாக இருக்கிறதுன்னு சொல்கிறீங்க. நேற்று நடந்த அதிமுக பொதுக்குழுவில் அவருடைய அதிமுக பொதுச்செயலர் edappadi பழனிசாமி சொல்கிறார், இந்த முறை நிச்சயமாக ஆட்சி பிடிப்போம். அதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரிந்து கிடந்த பாஜக ஒரு அணி, அதிமுக அணி, இரண்டையும் கூட்டி பார்த்து ஒரு நம்பர் சொல்கிறார். நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு மூணு சதவீதம் ரெண்டு கட்சிகள் வாங்கிய வாக்கு சதவீதம். அதனால் சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி அப்படின்னு பொதுக்குழுவில் அறிவிக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக கூட்டணி வாங்கிய வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஏழு. இப்போ நாற்பத்தொன்று புள்ளி மூணு மூணு அப்படியே சேர்த்தே வாங்குங்கன்னு வச்சுங்க. இது ஆ
அது பத்துமா அப்படின்னு கேட்குறீங்க. அவர் இன்னொரு கணக்கு சொல்லியிருக்கிறார். முப்பத்தொம்பது முப்பத்தொம்போதும் நம்ம தோத்திருக்கலாம். ஆனால் அதிமுக அணியையும் பிஜேபி அணியையும் அவர்கள் ரெண்டு பேரும் வாங்கின வாக்குகளை சேர்த்திங்கன்னா எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் நாம் அதிகமாக வாக்குகள், அதாவது அந்த அசம்பிளியில் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்னு அர்த்தம்.
ஆமாம்,
சரி, அந்த பிஜேபி அணியில் யாரெல்லாம் இருந்தா? தினகரன், ops, பாமக, குறிப்பிடத்தகுந்த நபர்கள். அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்த நபர்கள். அவங்க அப்படியே ஏழு சதவீதம் எட்டு சதவீதம்லாம் நான் சொல்ல விரும்பல. அந்த மூணு பேர் இன்னைக்கு என்டிஏல இருக்கிறாங்களா?
இல்லை
இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. என்டிஏல இருக்க மாட்டாங்கன்னா இன்னைக்கு இல்லை. சரி, நீங்கள் வாங்கின ஒரு சதவீதத்தில் தேமுதிக அவங்க பக்கம் தானே இருந்தது. அந்த தேமுதிக இன்னைக்கு அதிமுக அணியில் வந்துட்டோன்னு அறிவிச்சிருக்காங்களா? இல்லை. அப்போது என்ன நடக்கும்னு தெரியாத போது அந்த கணக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாருன்னா நான் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன். ஒன்று, ஒரு தப்பு கணக்கு போடுறார், அல்லது அந்த ஞாபகமே இல்லைன்னு பேசுகிறாரா, இல்லை அந்த அணியை எடுத்துகிட்டு வந்து கண் முன்னாடி காட்டுறான்னா அதே போன்ற ஒரு அணியோடு தான் நம்ம வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் சந்திக்க போகிறோம். annamalai இந்த சீசன் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு வாரமாக போக வர இருக்கிறார்ல, அமித்ஷாவை பார்க்க, anbumani யை பார்க்க, அமித்ஷாவை பார்க்க, ஓபிஎஸ்ஸை பார்க்க, அமித்ஷாவை பார்க்க, தினகரனை பார்க்கன்னு அவருக்கும் சில மெசேஜ் கடத்தப்பட்டிருக்கலாம்.
இன்னும் அங்கே தான் டெல்லியில் இருக்கார் இப்போ.
அப்போ அதெல்லாம் மனசில் வச்சு இந்த அணி இப்படி வாங்க போகுது அப்படின்னு சொல்ல வந்து தொண்டர்களை கொஞ்சம் தயார்படுத்துகிறாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது நிஜமாகவே ரொம்ப தாமதமான முயற்சி.
இல்லை, அதாவது என்னுடைய கேள்வி என்னென்னா, கவுண்டமணி செந்தில் ஒரு படத்தில் பேசிப்பாங்க, அடே நான் டென்த்து ஃபெயில்டா, அண்ணே நான் ஏழாவது பாஸ்னே அப்படின்னு சொல்லுவான். டேய் உனக்கு புரியலடா, நான் உன்னோட அதிகம் படிச்சிருக்கேன், நான் டென்த்து ஃபெயில் அண்ணே ஏழாவது பாஸ்னுவான்.
இல்லை, நிஜமாவே ரொம்ப சரியான உதாரணம் சொன்னீங்க.
ஸோ
பார்க்குற பார்வை தான். பாஸ் பெருசா ஃபெயில் பெருசான்னா ஒருத்தனுடைய கருத்து சரியாக இருக்கும்.
ஆமாம்,
படித்த தாண்டிய வகுப்புகள் எது பெருசுன்னு பார்த்தா பத்தாவது ஃபெயில், அப்போ ஒம்பது வரைக்கும் தெளிவாக தாண்டி வந்துட்டான்றது பெருசாக இருக்கும். பார்க்குற பார்வை மாறும்.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை ஏழு எட்டு ஒம்பது பாஸ் பண்ணிருக்கலாம் edappadi.
annamalai தினகரனை செஞ்சது ஏன்னு நீங்கள் ஒரு பார்வை பார்ப்பீங்க, நான் ஒரு பார்வை பார்ப்பேன். ஆ
ஆனால் வாக்கு சதவீதம் நாற்பத்தொன்று புள்ளி மூணு மூணுன்னு சொல்கிறீங்கள, நீங்கள் சேர்த்தாலும் வரலையே. நீங்கள் வெற்றி பெறுவது உறுதினா ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா திமுக கூட்டணியோட கூட இருந்தால் இது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் கட்சிக்காரன உற்சாகம்.
அதனால தான் நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். ஒருவேளை தப்பு கணக்காக இருக்கணும்னு ஒரு வார்த்தையை சேர்த்து தான் டிஸ்க்ளைமர் போட்டு சொன்னேன். ஏன்னா அப்போது எண்பத்தி நாலில் அதிகமாக ஜெயிச்சிட்டோம், அந்த கணக்குப்படி பார்த்தா இரநூத்தி பத்தில் ஜெயிப்போம்னாரு. சார் இந்த எப்படி சார் டெரைவ் பண்ணீங்க, இந்த இடத்துக்கு எப்படி சார் வந்து சேர்ந்தீங்கன்னா அவர் அவர் சொல்லலை, அதை பற்றி ரொம்ப உள்ளே போகலை. நம்ம வாழ்த்து சொல்லுவோம், எல்லாரும் இரநூறுக்கு மேலே சொல்லிட்டு இருக்காங்க, திமுக இரநூறுக்கு மேலே. நேற்று மாசு ஒரு மேடையில் சொல்கிறார் இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் தான் போட்டார் ஒரு போர்டு. vaiko எழுபது கூட திமுக எதிர்த்து edappadi ஜெயிக்க மாட்டார்னு சொல்கிறாரு. seeman நான் தனித்து ஆட்சி அமைப்பேங்கிறார், அதே நம்பிக்கையில் விஜயும் இருக்கிறார். எல்லாம் கூட்டினா எவ்வளோ வரும்? எழுநூத்தி சில்லற வரும்.
இல்லை, இப்போ முக்கியமான ஒரு கட்டத்தை தொடும்போது அமைச்சர் மா சுப்பிரமணியமே சொல்லிட்டா இரநூத்தி முப்பத்தி நான்கு.
இல்லை, ஒரு ஒருத்தரும் நம்பிக்கையோடு இருக்கிறாங்கல்லன்னு சொல்றேன் நான்.
ஆனால் உண்மை இல்லை இல்லை அதாவது திமுகவில் கடும் அதிருப்தியாளர் பட்டியலில் முதல் ரெண்டு பேரில் மாசு இடம்பெறுவார். ஏன்னா சுகாதாரத்துறையில் அவர் கட்சிக்காரர்கள் எப்படி அணுகுகிறார், மருத்துவர்களை அதில் பணியாளர்களை எப்படி அணுகுகிறான்னு பார்க்குறோம். டிரான்ஸ்ஃபர் கேட்டு என் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லி போர்டு போட்ட ஒரே ஒரு அமைச்சர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அவர் தான்.
போர்டு போட்டார். முந்தா நாள் ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலேயே இதுலேயே கூட அதை திரும்ப சொல்லிக்கிறார். அதெல்லாம் அவர் தவிர்த்திருக்கணும்னு நான் முதல் வருஷத்தில் சொன்ன வார்த்தையை நான் அஞ்சாவது வருஷத்துலையும் சொல்கிறேன். மாசு அதை தவிர்த்திருக்கேன்னா, நீங்கள் நடத்துறது ஜனரஞ்சக அரசியல். நாலு கட்சிக்காரன் வரதான் செய்வான். சார் அவர் தெலுங்கானால அங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டு வரான்னு வரப்போகிறதில்ல. நீங்கள் எந்த தமிழ்நாட்டை ஆள்றீங்களோ, எந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தமிழ்நாட்டு பிரஜையான ஒரு டாக்டர் எடுத்துக்கிட்டு தான் அவன் வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்குறான். உங்கள் அவன் வரலைன்னா இன்னொரு ஏஜென்ட் வந்து பாடுறான். சரி, அமைச்சர் எல்லாம் தலையிடுறதுல யாரும் கொடுக்குறதில்ல, புரோக்கர் பண்ணாமையா இருக்காங்க.
இல்லை, நானே கேட்குறேன், உங்களுக்கு இல்லை உங்களுக்கு ஓட்டு போட்ட கட்சிக்காரன் அல்லது உங்களுக்கு ஓட்டு போட்ட ஒரு மருத்துவ பணியாளர் அவர் கூட உங்களை வந்து பார்க்கக்கூடாதுன்னு போர்டு போடுறீங்கன்னா ஆ ஆ
அப்போ நடந்துக்கிட்டு இருக்குல்ல. இல்லை, ஒரு தவறான அணுகுமுறை. நம்ம ரெண்டு பேருமே அதை பற்றி பேசியிருக்கிறோம். இன்னொன்று, பணி நாட்களில் அமைச்சரை வந்து சந்திக்கக்கூடாது, வந்தால் நடவடிக்கை எடுப்பேன்னு கூட ஒரு கடுமை. இதெல்லாம் ரூல் படி இருக்கலாம். எப்படி தான் வருவான்? உயரதிகாரியை மீறி வரக்கூடாது, த்ரூ ப்ராப்பர் சேனல் தான் வரணும்னா ஒரு டாக்டர் எங்கே போய் தன்னுடைய கிரீவன்ஸை சொல்லுவான் சொல்லுங்கள்? சரி, நான் அமைச்சரை பார்க்க போகிறேன்னா அவருக்கு மேலே இருக்கிற டிடி ஜேடி விடுவாங்களா? எதுக்கு போகிறேன்னு கேட்பாங்க. உன்னை நான் பனிஷ் பண்ணி உன்னை இங்கே உட்கார வச்சிருக்கேன், நீ தப்பிச்சு போகலான்னு பார்க்குறேன். டிடி முதல் ரூல் பண்ணுவாரா? லீவ் சாங்ஷன் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். இந்த யதார்த்தங்களை புரிஞ்சுக்கணும்னு நம்ம சொல்றோம்.
அக்னாலஜ் அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் வாங்கிட்டு வரணும்னு சொன்ன அதிக அதிகாரி.
ஆ, அது எப்படி சார் கொடுப்பான்? ஏ, நான் போகிறதே ஒன்னே கம்ப்ளைண்ட் பண்ணி தான் போக போகிறேன்னு அவர்கிட்ட டிடி கிட்ட போய் சொல்ல முடியுமா? இந்த யதார்த்தங்களை அவர் புரிஞ்சுக்க மாட்டார். ரொம்ப வருத்தமாக இருக்கு. கடுமையான உழைப்பாளி, நான் மறுக்கலை. தலகர்த்தர் களத்தில் இறங்கி வேலை செய்கிறவர் தான். இந்த யதார்த்தத்தை ஏனோ முதல் வருஷத்துலேருந்து அவர் புரிந்து கொள்ள மறுக்கிறார். ஒருவேளை மருத்துவ பணியாளர்கள் இன்னைக்கு எல்லாம் ஃபில் பண்ணியாச்சுங்கிறார், அது நிஜம் இல்லை. இன்னைக்கு வேகன்சிஸ் இருக்குது. அவர் கேட்டும் நிதி சுமையினால் அவருடைய கோரிக்கைகள் மறுக்கப்படுதா, அந்த விரக்தியினால் அவர் இப்படியெல்லாம் சொல்கிறாரா நமக்கு தெரியலை. எது நடந்தாலும் அவருடைய விளைவு இந்த ஆட்சி மேலே தான் வந்து படியும்.
அதிமுக ஒரு பலகீனமான கூட்டணின்னு முதல்ல இருந்து நம்ம பேசுகிறோம். இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி பிரிந்து போனது ஒன்றாகி வருகிறதோ அல்லது தனித்தனியாகவோ அதிமுக அணியிலே இருக்கிறது, பாஜக உள்ளே இருக்கும் போது தேமுதிக கொண்டு வருகிறதா தெரில. ஒருவேளை இந்த கூட்டணி மட்டுமே அமைகிறது பட்சத்தில், இப்போ ttv தினகரன், ops இன்னும் முடிவு எடுக்கல. வைத்தியலிங்கம் தாவேக்காக்கு போவார்னாங்க, இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக ஒரு தகவல். ஒருவேளை அமித்ஷா annamalai மூலமாக சொல்லி அனுப்பி இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்து உள்ளே இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த ஆன்டி இன்கம்பன்சி இந்த அணி இது வலிமையான அணியா எப்படி எடுத்துக்கிறது?
அது வலிமையை ஆக்கியிருக்க முடியும். அதனால் நான் டூ லேட்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். ஒரு ஆறு மாதம் முன்னாடி இதை கொஞ்சம் மெனக்கெட்டிருக்கணும் பிஜேபி. ஏன்னா பிஜேபி தான், நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, பிஜேபி தான் இந்த கட்சியை உடைச்சது, பிஜேபி தான் இந்த அணிகளை ஒன்று சேர்க்க முடியும். அது ஒன்றுபட்ட அதிமுகவா ஒரு குடையின் கீழ் கொண்டு வர்றாங்களா, அது அவங்களுடைய ஸ்டைலை பொறுத்தது, சூழலை பொறுத்தது. எப்போ ஆரம்பிச்சிருக்கணும்? நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். சரி, இப்போ கொண்டாந்து வச்சுக்கிட்டு அது எப்படி போய் அந்தந்த கட்சிக்காரன் கன்வின்ஸ் பண்ணுவாங்க? இப்போ ops போய் டெல்லியில் பார்த்துட்டு வந்துட்டார், தினகரன் பார்க்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அப்படி போனாலுமே அதை அவர் கட்சி தொண்டர்லேயே எப்படி பார்ப்பாங்க, பொதுவெளியில் அதை எப்படி பார்ப்பாங்க? போய் அவர் மறுத்துட்டு கூட வரட்டும், நீங்கள் இப்படி என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்டிஏ விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படி கூட சொல்லிட்டு வரட்டும். உள்ள அதுதான் நடந்துச்சுன்னு எப்படி மக்களுக்கு தெரியும்? அப்படி போய் பார்த்துட்டு வந்து அந்த அணிக்கு போயிட்டா பரவாயில்ல, எந்த வடிவத்தில் போவார்? அதே இதில் இருக்கிறாருன்னா edappadi பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்போ தினகரனுடைய அந்த கிரெடிபிலிட்டின்னு ஒன்று ஏதோ ஒன்று இருக்குது, ஓரளவுக்கு அவருக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்கே போகும்? எந்த சூழலிலும் edappadi ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு நீங்கள் ஒரு கோஷம் வச்சிங்களே சார், அந்த கோஷம் என்ன ஆச்சுன்னு பத்திரிக்காரன் கேட்பானா மாட்டானா?
ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் டீல் வச்சு அமித்ஷா சொன்னது, அமித்ஷா சொல்றாரு ஒன்று சேருங்கன்னு சொல்றாரு.
அதைத்தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் சார் நான் திருப்பி சொல்கிறேன், அந்த அடுத்து முடிக்க வர்றேன். அப்போது ஒரு ஒருத்தர் பேசின பேச்சுக்களை வச்சும் பார்த்தோன்னா அரசியல் யாருமே பண்ண முடியாது. ஆனால் அந்த கடந்த காலங்களை திரும்பி பார்த்தோன்னா சில நிகழ்வுகளை தவிர்த்து மீதியெல்லாம் அந்த கசப்புகள் மறந்து காயங்கள் வடுவெல்லாம் மறைஞ்சு ஒரு மாதிரி நார்மல் ஸ்கின் வருவதற்கு ஒரு காலம் தேவைப்பட்டது. மூணு மாதம் ஆறு மாதம் சில நிகழ்வுகள், edappadi ttv ops எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம், அஞ்சு கார்பரேஷனில் அஞ்சு ஊரில் அந்த பொதுக்கூட்டம் இப்படி நடந்தால் தொண்டர்கள் கொஞ்சம் ரெடியாக இருப்பான். அதனால தான் நான் டூ லேட்னு சொன்னேன். நிஜமாகவே இது சாத்தியம்தான், அரசியலில் எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இத்தனை மாதம் ஏன் லேட் பண்ணாங்க? அப்படி ஒன்று முயற்சி இருந்தால்
தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக பேசிக்கிட்டு துரைமுருகன் வீட்டுக்கு போலையா? இப்போ திமுக congress கூட்டணி உறுதின்னு சொன்ன பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி அங்கே போலையா? அரசியல் எது வேணா நடக்கும், எப்படி வேணா நடக்குமே.
இல்லை நடக்கும் தான். பட் இந்த விவகாரத்தை நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. நீங்கள் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடந்த அந்த ஒரு ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இந்த எட்டு ஆண்டுகள் அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா தினகரன் தன் ஸ்டாண்டை மாற்றிக்கவே இல்லை. ஒரு எட்டு ஆண்டு கால பழக்கத்தை எட்டு நாளையில் மாற்றுங்கன்னு சொல்கிறதுல அவருக்கும் சங்கடம் இருக்கும். நான் தினகரனுடைய அரசியலை பல நேரங்களில் வரவேற்று பேசியிருக்கிறேன். அவர்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு தெரிஞ்செல்லாம் நான் கன்வே பண்ணியிருக்கிறேன். நானே சொல்கிறேன், அது அவருக்கும் கஷ்டம்தான். அவர் என்ன சொன்னாலும் நம்புற இடத்துல மக்களும் இல்லை, அவர் கட்சி தொண்டர்களும் கிடையாது. கால இடைவெளின்னு ஒன்று இருக்குது. ஆமாம், இவங்க சொன்னது சரிதான், இவங்க எடுத்த ஸ்டாண்டு சரிதான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டை ரெண்டு இடம் சுற்றி வந்திருக்கணும், ரெண்டு மூணு செயற்குழு பொதுக்குள்ள பேசியிருக்கணும். நம்ம இவ்வளோலாம் கசப்பை தாண்டி வந்திருக்கிறோம், இனிமேல் நம்ம எந்த திசையை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அது எந்த அளவுக்கு பலன் தரும்னு எனக்கு தெரியலன்னு சொல்கிறேன்.
சரி, என்னோட கேள்வி ஆ இப்போ பிரிந்து போனவர்களை மீண்டும் அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும். நேற்று கூட தேனியில் பேட்டி கொடுக்குறார் ops, அதிமுக ஆட்சி அமைய வேண்டும், திமுக ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் சொல்றாருல. அப்போ இந்த கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் edappadiக்கு வரணும். ஆனால் அதில் ஆறு அமைச்சர்கள் போய் அவர் வற்புறுத்தியதாக பேசிய அந்த நிகழ்வில் ஒருவர் வெளியேறிவிட்டார். மீதி இருக்கிற அஞ்சு பேர் ஒரு சின்ன சலசலப்பு கூட பொதுக்குழு எழுப்பலையே.
சல சலசலப்பை எழுப்பி உங்க ஆசை என்ன, நாளைக்கு கட்சியை கட்டம் கட்டணும், முதல்ல மாவட்ட முதல்ல சார் ஏ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை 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 நான் சொல்கிறத புரிஞ்சுங்க ஒரு நிமிஷம். நான் ஒன்றும் இந்த பொதுக்குழுல மேடை ஏறி பேசல, ஒரு அழுத்தம் கொடுத்து பிரிந்தவர்களை மீண்டும் ஒன்று சேர்க்கிற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு யாரோ எங்க edappadi Palaniswami ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அமைச்சர், சி வி சண்முகம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமைச்சர், ஜெயக்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தி ஆறு அமைச்சர், கே பி அன்பழகன் அமைச்சர், செம்மலை அமைச்சர், இவங்களாம் சீனியர் தாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க edappadi எதிர்த்து பேச வேணாம்னு சொல்ல
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் போய் அது ஒரு துளி கூட அவர் மதிக்கலை. அந்த சந்திப்பே பச்சை பொய்ன்னு சொல்கிறார். அவருடைய எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. மூணு மாதம்தான் இருக்குது நாமினேஷனுக்கு, சரிதானா? நாமினேஷன் பண்ண மூணு மாதம் தான் இருக்குது. சி வி சண்முகம் தான் நிற்கிற தொகுதியில் மட்டும் மயிலம் மாற போகிறதா சொல்கிறாங்க. விழுப்புரமோ மயிலமோ தான் நிற்கிற தொகுதியில் தான் நிற்பது மட்டுமல்லாமல் தன் ஆதரவாளர்கள் ரெண்டு பேர் மூணு பேருக்கு சீட்டு வாங்கி கொடுக்குற இடத்துல இருக்கிற சி வி சண்முகம் எப்படி அந்த வார்த்தையை சொல்வார்? edappadi ரசிக்கலைன்னு தெரிஞ்சதும் சார் தலைவர் ஒரு ஓப்பன் பண்ணட்டும், மனம் திறந்து எல்லாரும் வாதிங்கப்பா. வெளியில் பல பேர் பேசுகிறாங்க, இங்கிருந்து ஒருத்தர் அதனாலே வெளியே போயிட்டாரு, சில பேரை சேர்க்கணுங்கிறாங்க, மனசு விட்டு ஒரு ஒரு மணி நேரம் விவாதிங்க. edappadi சொல்லிட்டு உட்காரட்டும், அதுக்கப்புறமும் ஒரு சலசலப்பே வேண்டாம், சில வார்த்தை கூட வரலையே சார், நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை. இந்த இடத்துல தான் சி வி சண்முகம் நேற்று பேசும்போது ரெண்டு முறை ஒரு வார்த்தையை தொடர்ச்சியாக சொல்லியிருப்பார்.
உறவாடி கெடுப்பவர்கள்.
அது வேற, அது பாஜக சொன்னதை எடுத்துக்கிறேன், அப்புறம் வரேன்.
சரி, ம் ம்
ஆனால் நாம் கடந்த முறை நாம் வந்து வீழ்த்தப்பட்டோம், ஒன்று துரோகிகளால் நம்மால் வீழ்த்தப்பட்டோங்கிறார். துரோகின்னு சொன்னால் அது ஏதோ கட்சியிலிருந்து பிரிந்து போனவர்கள் நம்ம கூட சேரலன்னு சொல்லிக்கலாம். நம் நம்மாலே தோற்றம் அப்படிங்கிறாரு. அப்போ நம்மாலன்னா அப்போ edappadi தான் அவர் சொல்கிறாரு.
இல்லை, தவறான கணக்கு நாம்னு சொல்கிற போதே அண்ணே உங்களை மட்டும் நான் தனியாக சொல்லலண்ணே, நானும் அந்த அந்த குற்றத்தில் நானும் பொறுப்பேற்றுக்கிறேங்கிற ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் நான் பார்க்குறேன்.
நம் அது நீங்கள்
அதில் என்ன தனியாக சொன்னால் கோவப்பட்டுருவார், அண்ணே நம்மளாம் சேர்ந்து தப்பு பண்ணிட்டோம்னே அப்படின்னு சொல்கிறதுனா கொஞ்சம் கோபம் குறையுமோங்கிறது தான். தேர்தல் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் இராணுவ கட்டுப்பாடுன்னு நீங்கள் சொல்லலாம். இராணுவ கட்டுப்பாடுங்கிறது அப்படி கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்து தன் பேச்சை கேட்டு கட்டுப்பாட்டோடு நடந்தவர்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போனாதான் இந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்கு மரியாதை. ஜெயலலிதாட்டது இருந்தது. edappadiயிடம் இருப்பது வெறும் பயம்தான். பயம் கலந்த மரியாதையும் மரியாதை கலந்த பயமும் தான் நிலைச்சிருக்கும். அது ஒரு கவனிக்க தகுந்ததாக இருக்குமே தவிர வெற்று பயம் ஒன்றுக்கும் ஆகாது. வரப்போகிற தேர்தல் முடிவுகள் அதை சொல்லும்.
இல்லை, அவர் வந்து தன் மீது அல்லது இப்போது இருக்கிற கட்சியை போதும் அப்படின்னு அதீத நம்பிக்கையில் இருப்பதா எடுத்துக்கொள்வதா, அல்லது சீனியர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளாமல் இருப்பதே ஒரு தலைவருக்குரிய தகுதி அப்படின்னு நினைக்கிறாரா?
ரெண்டுமே அது விமர்சி அவரை விமர்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம நோக்கம் அது இல்லை, உண்மை அதுதான். அவர் சொன்னாலும் கேட்க மாட்டுறாரு. சரி கேட்கலப்பா, ஏப்பா உங்களை யாரையுமே கேட்கல, நான் ஒரு கணக்கு போட்டேன், எப்படி கொண்டாந்து விட்டேன் பார்த்தீங்களா, நாற்பது ஜெயிக்க வேணாம் நாலாவது ஜெயிச்சு காமிச்சேனா அப்படின்னு செஞ்சாதான் சார் அதுக்கு பேர் தன்னம்பிக்கையாக இருக்கும். இல்லாட்டி தப்பு கணக்காக தானே போகும். தன்னம்பிக்கையோடு சில முடிவுகள் எடுக்கலாம். இருபத்தொன்னில் தன்னம்பிக்கையோடு எடுத்தீங்க, தப்பு கணக்காக போச்சு. இருபத்தி நாலில் தன்னம்பிக்கையோடு எடுத்தீங்க, தப்பு கணக்காக போச்சு. இன்னொரு நான் தன்னம்பிக்கையாக எடுப்பேன்னா ஏதாவது ஒன்றில் நிரூபித்து காட்டணும்ல. ஒரு ஆளுமை மிக்கவரா, மக்கள் செல்வாக்கு மிக்கவரா, நீங்கள் எந்த அளவுக்குலாம் வேணாம், அதில் பத்து பர்சன்ட் கூட இன்னும் edappadi வரலையே. அறுபத்தாறு பேர் ஜெயிச்சா ஜெயிச்சான்னு சொல்லி அறுபத்தாறு பேர் எப்படி ஜெயிச்சா நமக்கு தெரியாதா சார்? அந்த தொகுதியில் எடுத்து பாருங்கள் சார். ஒரு தொகுதியில் உங்களால் ஜெயிக்க வைக்க முடியுதா? ஒரு சவால் நிறைந்த இந்த காலகட்டத்தில் ஒரு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு பாடம் புகட்டுற மாதிரி ஒன்றுமே இல்லையே. edappadi விமர்சிக்கிறார் சார், அவருக்கே தெரியும் நம்மளால முடியலைன்னு. அதனால தானே எல்லாரும் போய் சொல்றாங்க. இதே இன்னைக்கு நேற்று சொல்றாரு துரோகிகள் அது இதுன்னு. அந்த ஆறு பேர்ல சி வி சண்முகம் ஒரு ஆள் ஏன் போனாரு? அவருக்கு தெரியாதா நான் போனேன் என்னன்னு? என்னன்னா அண்ணே நீங்க ரெண்டாவது இடம் முதலமைச்சர் ஆகணும்னா இது நடக்கணும்னு தானே சொல்ல போனாங்க. அப்போ காது கொடுத்து கேட்க மறுக்கிறார். தன்னை எம்ஜிஆராக ஜெயலலிதாவாக நினைத்துக் கொள்கிறார்னு பல பேர் டிவி விவாதங்களில் சொல்றாங்களே, ஒருவேளை அது உண்மையா இருக்குமோன்னு தோணுது.
டெல்லி போவதற்கு முன்பாக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் edappadi பழனிசாமி வீட்டுக்கு போய் பார்க்குறார். அந்த சந்திப்பு நடந்த பிறகு தான் நம்ம பேசுகிறோம். ஒருவேளை என்ன மனநிலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் அமித்ஷா கிட்ட சொல்ல போகிறாரோ, அல்லது பிரிந்து போனவர்களை சேர்ப்பதற்கு கடைசி வாய்ப்பு என்ன சொல்ல போகிறீங்க? ஏன்னா பொதுக்குள்ள எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. பாஜக வந்து ஓரளவுக்கு கூட்டணியை செட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. இந்த தென் மாவட்டத்தில் ttv தினகரன் ops பாதிப்பு இருக்கும், இது உண்மை. இப்போது இவங்கெல்லாம் வந்தால் குழப்பத்தை தான் ஏற்படுத்துவார்கள், குழப்பத்தை ஏற்படுத்தினா கட்சி இன்னும் பலவீனமாகும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் edappadi பழனிசாமி இருப்பதாக சொல்கிறார்கள். அது எப்படி பார்க்குறீங்க?
பலவீனம்னா என்ன அர்த்தம்னா, பலமாக இருந்து பலம் குறைந்தால் அதுக்கு பேர் பலவீனம். ஆல்ரெடி admk எப்படி இருக்கு? அப்படி என்ன மிருக பலத்தோடு இருக்கா? ஏற்கனவே பலவீனமானது சரி பண்ணுறதுக்கு தானே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் பலவீனமான பலவீனமான சரி ஜெயிக்க வைங்க.
இல்லைங்க, அவங்கெல்லாம் வந்தால் குழப்பம் ஏற்படும்.
சரி, அதனால சரி வரவே வேண்டாங்க, உங்க பேச்சை கேட்டு நாங்கள் ஒற்றை தலைமை ஆக்கிட்டோம். அந்த தீர்மானத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இரண்டு தலைமையாக இருக்கிற போது நான் எந்த முடிவை எடுத்தாலும் என்னை செயல்படுத்த விடாம, எந்த முன்னேற்ற பாதைக்கு செல்ல விடாம பிடிச்சு பிடிச்சு இழுத்தாரு. அதனால ஒற்றை தலைமை ஆனாதான் என்னால் இந்த இயக்கத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியும்னு சொன்னவர் edappadi. சொல்லி சாதிச்சுக்கிட்டார். ரெண்டாயிரத்தி சொல்ற பொதுக்குழு உறுப்பினர் ஏன் சொன்னு கைதட்டினாங்க. ஒற்றை தலைமையாக அண்ணன் பொது edappadi பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறோம். அது நடந்த பிறகு ஒரு பொது தேர்தல் நடந்துச்சு, எத்தனையோ இடைத்தேர்தல் நடந்தாச்சு. என்னாச்சு சார்? ஒன்றுமே நடக்கலையே. ஏதாவது ஒன்று செஞ்சு காமிச்சிட்டு யாருக்கும் இங்கே இடம் இல்லைன்னு சவால் விடலாம். இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் பிரதமரை சந்திச்சுட்டு வெளியில் வந்து டெல்லியிலேருந்து பேட்டி கொடுக்குறார். தினகரனை sasikalaவை சேர்க்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னாரு. எல்லோருமே அவர் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பார்த்தாங்க. இவ்வளோ சவால் விட்டு சொல்கிறாரு, அவ்வளோ துணிச்சல், பணபலம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, முதலமைச்சர்ல அப்போ அவர் அதில் சொல்கிறாருன்னு நினச்சாங்க. அவரை சிலாகிக்கிறவங்க பார்த்தீங்களா எவ்வளோ துணிச்சலாக எங்காலும் சொல்கிறாருன்னாங்க. தன்னம்பிக்கை தான் அது, நிஜமான தன்னம்பிக்கை. அது தப்பு கணக்காக ஆன பிறகு சுய பரிசோதனை பண்ணணும் சார். ஒரு தடவை இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல்னு சொன்னால் ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி வைப்பது வரம். அது பிரதமர் மோடி மாதிரி ஒரு கேண்டிடேட்டை, வலுவான கேண்டிடேட்டை வச்சிருக்கிற பிஜேபியோடு கூட்டணி வைப்பது வரம் தான். பிஜேபியோட தனிப்பட்ட கேரக்டர் அப்புறம். ஆனால் அதே பிஜேபியை சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கிறது சாபம்தான். அப்போ வரமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல annamalai பிரச்சனையை வேற மாதிரி ஹேண்டில் பண்ண தெரியாம அல்லது விரும்பாம அல்லது அவசரப்பட்டு கூட்டணி விட்டு வெளியேறுகிறோம்னு வெளியில வந்தார். மெகா கூட்டணி இதே வார்த்தை சொன்னார், அமைக்க முடியல. பாமகவை கூட உங்களால் இழுக்க முடியல. அப்ப இவ்வளவுலாம் செய்யறமே நம்மளால முடியலையேன்னு ஒரு முடிவுக்கு வர்றவன் தான் சார் தலைவர். எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கணும் சார். தன் எதிர்காலத்தை பத்தி சேர்த்து சிந்திக்கட்டும், வேணான்னு நம்ம சொல்லலை. அதுக்கு இடையா கட்சியை பத்தி யோசிக்கணும். இவர் அதை பத்தி கவலைப்பட்டதா தெரியல.
பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிரிந்திருக்கிறது. அந்த கட்சி உள்ளே கொண்டு வரதுல அதிமுக பாஜக, இதில் அதிமுக தான் அதிகமாக விரும்புகிறது. குறிப்பாக சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால்தான் அதிமுகவுக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு. குறிப்பாக edappadi பழனிசாமி வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த தொகுதியில் இருக்கிற வன்னியர் ஓட்டு வேணும். இப்படிப்பட்ட சூழலில் ரெண்டு பேரும் பிரிந்திருக்கிறார்கள். வர பதினேழாம் தேதி anbumani நடத்துகிற இந்த பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டுக்காக நடத்துகிற போராட்டம் நடக்க போகுது. இதில் உளவுத்துறைக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதில் அதிமுக ஆட்சியின் போது பாட்டாளி மக்கள் கட்சி இருபது சதவீத இடஒதுக்கீடு கேட்டு சென்னை நோக்கி ஒரு பேரணி, அதில் வண்டலூர் கிட்ட ட்ரெயினை நிறுத்தி கல் அடித்து மண்டையெல்லாம் உடஞ்சி ரயிலில் இருக்கிற மக்கள் இறங்கி குதித்து சென்னைக்கு ஆட்டோ காரில் தப்பிச்சு போன மாதிரி காட்சி.
கிட்டத்தட்ட தப்பிச்சு போன மாதிரி தான் போனாங்க.
மீண்டும் அப்படி ஒரு காட்சி பதினேழாம் தேதி டிசம்பர் பதினேழு நடக்கும் அப்படின்ற ஒரு ஒரு அச்சம் இருக்கிறதாக சொல்கிறாங்க.
நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது தப்பு இல்லை, நம்மளும் பீதியை கிளப்புறது நம்ம நோக்கமும் இல்லை. அந்த சம்பவம் நடந்தபோது நடந்தது தவறு என்பதை உணர்ந்ததாலோ அல்லது நிஜமாகவே சொன்னாங்களோ இல்லையோ, எங்கள் நோக்கம் அது வரல, அது வரம்பை மீறி நடந்துடுச்சு, வன்முறை செய்கிறது எங்கள் நோக்கம் இல்லைன்னு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சில முக்கியஸ்தர்கள் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொன்னாங்க. அதை நம்ம மதிக்கிறோன்னா இந்த முறையும் அது மாதிரி எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவங்க கடமை. ஒருவேளை அதில் சில பேர் சில்மிஷம் பண்ணால் அது டாக்டர் ramadoss கோஷ்டியா anbumani கோஷ்டியா அப்படிலாம் வன்முறையை செய்கிறதுக்கு ஜாதி மதம் இயக்கம் எதுவுமே போர்வை கிடையாது.
இல்லை நாளை இல்லை நாளை நடத்துகிற போராட்டம் வந்து டாக்டர் ramadoss நடத்துகிற போராட்டம், அதில் வந்து இந்த கோஷ்டி பண்ணாலோ இல்லை அன்னை தேதிக்கு.
அந்த போர்வை எடுத்து வெள்ளாசிட்டு நான் யா நான் இல்லை அதான் சொல்றேன், இதை ஒரு களமா பயன்படுத்திக்கிட்டு பதிலடி கொடுக்கறதுக்காக நினைச்சுக்கிட்டு அப்பாவி மக்களை துன்புற மாதிரி எவர் ஒருவர் வந்தாலும் அந்த இரும்பு கரம் இரும்பு கரம்னு ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த நானும் நாலஞ்சு வருஷமா பார்க்குறது வெளியே வரவே இல்லை. தயவு செய்து அதை பயன்படுத்தணும். அதில் நமக்கு அரசியல் கட்சிகள் ஜாதி மதத்துக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. பொதுமக்களை பாதுகாக்கிறது ஒன்று தான் பிரதானமாக இருக்கணும். இதில் அரசியலுக்கு வேலையே இல்லை. வன்முறையை செய்ய நினைக்கிற எவர் ஒருவருக்கும் சரியான ஒரு தகுந்த முன்னேற்பாட்டையும் செஞ்சுட்டா தகுந்த தண்டனையும் வாங்கி கொடுக்கணுங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. மற்றபடி Anbumaniக்கோ Ramadossக்கோ அவர்கள் கடந்து வந்த பாதை விமர்சனத்துக்குரியதாக இருக்கலாம் ஒரு காலத்தில், வன்னியர்கள் நலனுக்காகன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு கடந்த பத்தாண்டுகளில் வன்முறையை அவங்க தூண்டி விடுறாங்கன்னு நான் பெருசாலாம் பார்க்கல. சில பேர் வரம்பு மீறுறவன் எல்லா கட்சியிலையும் இருப்பான். அவருடைய நோக்கமும் அதுவாக இருக்காதுன்னு நம்ம நம்புவோம்.
கடைசியாக ஒரு கேள்வி. சில நாட்களுக்கு முன்பு தினமலர் பத்திரிகையில் ஒரு சர்வே போட்டாங்க, திமுகவுக்கு எவ்வளோ சீட்டு கிடைக்கும், Vijayக்கு எவ்வளோ கிடைக்கும், அதிமுகன்னு. அதாவது தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இரண்டாவது இடத்தில் vijay, அதிமுக மூன்றாவது இடத்தில். ஆனால் அப்படிப்பட்ட சூழல் நானும் பல இடத்துக்கு ஊருக்கு போகிறோம். அப்படிப்பட்ட கருத்து கணிப்பு அல்லது திணிப்பு அப்படின்னு வச்சுப்பேன், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு வந்துவிடும் அப்படின்ற செய்தி உண்மையா? இல்லை Vijayக்கு வந்து எங்கே போனாலும் இருபத்தைந்து முப்பது சதவீதம் இருப்பது உண்மையா? இல்லை கருத்து கணிப்பு என்ற பெயரில் தொடர்ச்சியாக ஒரு புரளி கிளப்பி திமுக மட்டும் தொண்ணூறு இடங்கள் அப்படின்னா மீதி இடங்களை எப்படி யார் வெற்றி பெறுவது, யார் ஆட்சி அமைப்பது? வெறும் தொண்ணூறு இடம் பிடித்தா மட்டும் திமுக ஆட்சிக்கு வருமா?
இல்லை, நம்ம தினமலர் அப்படி இப்படி தனிச்சு பேர் சொல்லலாம். பொதுவாகவே கருத்து கணிப்பில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ரெண்டாவது இடத்தில் விஜய் அப்படின்றது.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன். ஆனால் என்ன ஒரு முடிவுக்கு வரலான்னா, நம்ம கடந்து வர்ற பாதை, தினசரி நம்ம சந்திக்கிற நபர்கள், நமக்கு ஒரு பத்திரிகையாளராக மற்ற எவரையும் விட கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கிற தகவல்கள், பார்வை, இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா மிக நிச்சயமாக இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதத்தை விஜய் பெறுவார் அப்படின்னா மினிமம் பத்துன்னு அர்த்தம். அதில் ஆதவ் அர்ஜுனா இருபத்தி ஏழுங்கிறார். சில தகவல் வருது, அதாவது விஜய் எடுக்கிற சர்வேல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தாங்கள் போட்டியிட போகிற தொகுதிகளில் எடுக்கிற சர்வேலேயே முப்பத்தஞ்சு பெர்சன்ட் முப்பத்தேழு பெர்சன்ட் இப்படிலாம் வருது. ரெண்டே முக்கால் லட்சம் பேர் குறைஞ்சபட்சம் ஆவரேஜாக இருக்கிறாங்க ஒரு தொகுதியில். ரெண்டரை லட்சம் கூட வச்சுக்கோ. ரெண்டரை லட்சம் பேர் இருக்கிற ஒரு தொகுதியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கூட சில பேர் எடுக்கிறதில்ல. ஆயிரம் பேர் சாம்பிள் எடுக்கும், சாம்பிள் அப்படின்னு எடுப்பாங்க. நீங்கள்லாம் ஒரு தொகுதிக்குள்ள போனால் எவன் அவன் எங்கெங்கே இருப்பான், அவனோட மனநிலை என்ன, அந்த ஊரில் அவன் பாதிக்கப்பட்டது எப்படி, சந்தோஷப்படுறது எப்படி இந்த ஆட்சியில் அப்படின்னு ஒன்று ஒன்றும் ஜியாகிரபிக்கலாக வேறுபடும். அந்த எண்டில் இருக்கிறவனுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும். இங்கே ஒரு சாதாரண ஒரு விஷயம் கேட்டிருப்பான், இன்றைக்கி வரைக்கும் நடக்காமல் இருக்காது. ஃபைல் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பான், அவனுக்கு எரிச்சலில் இருப்பான், திமுக காரணி எரிச்சலில் இருப்பான். அப்படி பல காரணிகள் இருக்கிற ஒரு தொகுதியில், அது எந்த தொகுதியை வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சாம்பிள்லாம் வேலைக்கு ஆகாது. ஆனால் ஒரு முடிவுக்கு வரலாம், விஜய் வாங்குகிற அந்த இரட்டை இலக்க சதவீத வாக்குகள் இருக்குல்ல, அது எல்லா கட்சிகளுக்கும் சேதாரத்தை ஏற்படுத்தும். மிக அதிகமாக அதிமுகவுக்கு தான் சேதாரங்கிறதான் யார் போய் சர்வே எடுத்தாலும் அது ரெஃப்ளெக்ட் ஆகுது. நீங்கள் அப்படியே நம்ப வேண்டாம். அதில் இருக்கிற ஒரு கோர் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஓட்டு எங்கப்பா போகுது, அவர் வாங்குறாரு வாங்குறாருன்னு சொல்ல சொல்ல கம்பேர்ட் டு dmk ஏடிஎம்கேக்கு தான் வாக்குகள் ரொம்ப கீழே போகுது. இந்த யதார்த்தத்தை தான் edappadi புரிஞ்சுக்க மறுக்கிறார். எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான் மதுரை மாநாட்டில் சொல்லும் போதே, நீங்கள்லாம் வேதனையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும், அவர் எப்படிப்பட்ட ஒரு தலைமையில் இந்த கட்சி இருக்குது பார்த்தீங்களா, நான் இருக்கேன் வாங்கன்னு கிட்டத்தட்ட அதிமுக ஓட் பேங்கை நோக்கி வளையவே வீசின பிறகு விஜய் அதிமுக ஓட் பேங்க் தான் ரொம்ப பாதிக்கும். சரிதானா? ஸோ அதில் யதார்த்தம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமே தவிர, சார் நீங்கள் எழுதி வச்சுங்க சார் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் விஜய் வாங்கியே தீர்வார் அப்படிலாம் சொல்கிறதுக்கு யார் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் மிஷினும் வரல. அப்படி யாராவது சொன்னாலும் நம்பாதீங்க.
விஜய் வந்து மதுரை மாநாட்டில் அப்படி ஒரு குரலை கொடுத்த பிறகு அந்த அதிமுக தொண்டர்கள் இழுக்கிற மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்திய பிறகு இதுவரை நேற்று நடந்த பொதுக்குழு கூட விஜய் பற்றியோ இல்லை விஜய் கட்சிக்கு போன நபரை பற்றியோ யாருமே விமர்சிப்பது.
பேசலை. ஏன் தெரியுமா? அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒன்று, நம்மளை பயமுறுத்துகிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவனை நிற்கிறாருன்னா இப்படி ஒதுங்கி போயிடுறது. ஒரு படத்தில் வடிவேலு இப்படி போவார் பாரு, உயிரே அப்படின்னு இப்படி ஒதுங்கி போகிற மாதிரியே போகிறது தான் நேற்று நான் பார்க்குற காட்சி. ஏன்னா ஒன்று பயம் இருக்கிறதா வெளியில் காட்டிக்காமல் இருக்கிறது, அல்லது நிஜமாகவே ஒரு துணிச்சல் இருந்து நீ எல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்கிறது தான் அந்த பாடி லாங்குவேஜ். நான் என்ன நினைக்கிறேன்னா, மூணாவதாக ஒரு ஆப்ஷன், இன்னும் சான்ஸ் கொஞ்சம் இருக்கும்னு edappadiக்கு ஒரு நப்பாசை இருக்கும். அமித்ஷா ஏதாவது பண்ணி விஜயை கொண்டு வந்துடுவார், பிஜேபி இருக்கிற அணிக்கே கூட அப்படின்னு ஒரு நப்பாசை இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடிக்கிறதுக்கு ஒரு வாரம் போதும், அடிக்க ஆரம்பிச்சு நிறுத்துறதுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதனால ஒரு ஒரு தடவை தலைமை கழகத்தில் கூட்டம் நடக்கும்போது எப்பா அவரை பற்றி கொஞ்சம் பேசாதேப்பா அப்படின்னே சொல்லிட்டு இருப்பார். நேற்று கொஞ்சம் ஹிண்ட் கொடுத்துருப்பார், அவரை தொடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால தான் செங்கோட்டையன் பேரை கூட யாரும் பெருசாக உச்சரிக்கல. அதனால என்ன பிரயோஜனம்? ஒருத்தர் பிடிக்கலன்னார் போயிட்டார், விட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். அப்படி செய்கிற வேலை பிரயோஜனமாக செய்யுங்கன்னா அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய பார்வையாக இருக்குது. மற்றபடி edappadi விமர்சிக்கணும், அது தூத்தணும் அப்படிலாம் நமக்கு வேறு யாருக்கும் அப்படிலாம் நோக்கம் கிடையாது. அந்த கட்சி நல்லா இருக்கணும் தானே எல்லாரும் பார்க்குறாங்க.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.